Ayyanar துணையில அடுத்த நடக்க போதுன்னு வாங்க பார்க்கலாம். ஏரியா முழுக்க தெரிஞ்சு போயிருது நடேசனோட இரண்டாவது பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்ற விஷயம். அக்கம் பக்கத்துல ஃபுல்லா அரசல் புரசலா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பாத்தி அடிக்காத, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போனவ இப்ப திரும்பவும் வந்திருக்கா. பிள்ளைகளெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளா விட்டுட்டு இப்ப எல்லா பயல்களும் இளவட்ட பயல்களா வந்ததுக்கு அப்புறம் திரும்ப வந்திருக்கானா காரணம் எல்லாமையா இருக்கும். அவனு ஏதாவது விட்டுட்டு ஓடி போயிருப்பானோ என்னவோ, ரெண்டாவது புருஷன் எவ்வளவு பார்த்துட்டு ஓனானோ அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பேசுறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்க கஸ்தூரி பார்த்தா காய்கறி வாங்க வந்திருக்கு. ஏ கஸ்தூரி, உனக்கு விஷயம் தெரியுமா? உன் அண்ணன் பொண்டாட்டி திரும்ப வந்துட்டாளாம்ல அப்படின்னு சொல்லி கஸ்தூரியை பார்த்து கேட்கவும், அண்ணன் பொண்டாட்டியா, யார சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், அட நீ வேறடி, அந்த நடேச ரெண்டாவது தரமா ஒருத்தைய கூட்டிட்டு வந்தாருல அந்த கோமலு, அந்த வடநாட்டுக்காரிடி, அவ திரும்ப வந்துட்டாளா? அவ நேத்து ராத்திரி தான் திரும்ப வந்திருக்காளாம். ஏதோ நடேசனுடைய பிள்ளைய தான் கூட்டிட்டு வந்துருக்கலாம்ல, அவ இப்ப நடேசன் வீட்டுலதான் இருக்காளாம்ல, நடேசன் வீட்லயே திரும்ப செட்டில் ஆயிட்டாளாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்கவும், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பார்த்தா அதிர்ச்சியோட கேக்குது. அட ஆமா, உனக்கு விஷயம் தெரியாதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கவும், இல்லையே எனக்கு தெரியாது, சரி இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பார்த்தா விறுவிறுன்னு வீட்டுக்கு வரவும், அண்ணே அண்ணே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியோட அண்ணன்ட்ட கேட்கவும், என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சுந்தரமும் கேக்குறாரு. அட நீ வேற நீ இந்த நடேசன் இருக்குல்ல, நடேசனுடைய ரெண்டாவது சம்சாரம் அந்த வடநாட்டுக்காரி கோமலு, அவ திரும்ப வந்துட்டாளாம்ல அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், என்னம்மா சொல்ற, சனியை முடிச்சவ திரும்ப வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் கேட்கவும், அட ஆமானே வானே, அவளை போய் ரெண்டுல ஒண்ணு பத்துருவோம் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கூப்பிடவும், வாமா இப்பத்தே அந்த குடும்பம் ஏதோ ஒரு உருப்புற வழியில வந்திருக்கு, திரும்ப வந்து அதை கெடுக்கிறதுக்குன்னே வந்திருக்காளா, வா நம்ம உண்டு இல்லைன்னு போய் அவளை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமும் கஸ்தூரியும் பார்த்தா அங்கிருந்து கிளம்பி நடேசன் வீட்டுக்கு வராங்க. நடேசன் வீட்டுக்கு கஸ்தூரியும் சுந்தரமும் வரதை பார்த்துட்டு நிலாவும் சோழனும் வாசல்ல நிக்கிறாங்க. வாங்க வாங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஏய் தள்ளு, ஏதோ அவன் வந்திருக்காளாம்ல அப்படின்னு சொல்லி கஸ்தூரி பார்த்தா விறு விறுன்னு உள்ள வராங்க. இங்க பார்த்தா கோமலை சும்மா இல்லாம அடுப்படியில பார்த்தா டீயோ காஃபியோ என்னத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கு. அடியே நீ என்னடி கிச்சன் வரைய வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கஸ்தூரி தர தரான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கோமலை பிடிச்சி வெளியே தள்ளிடுது. வெளியே போடி நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி சொல்லுவோம். இங்க பல்லவன் சோழன் பாண்டியன் எல்லாரும் பார்த்துட்டு என்ன பண்றீங்க நீங்க, எதுக்கு இப்ப எங்க அம்மாவை பிடிச்சி வெளியே தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கவும், அம்மாவா, எத்தனை நாள் இல்லாத அம்மா இப்ப படா வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், ஏதோ எங்க அம்மா தான் அவங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், இங்க பாருடா பல்லவா, நீ ஒவ்வொரு விவரமும் தெரியாம நீ பேசிக்கிட்டு திரியிற, இவ பாக்க இப்படிதான்டா அம்மாஞ்சி மாதிரி இருப்பா, ஆனா இவ எப்படி வினயம் பிடிச்சவனு எங்களுக்கு மட்டும்தான்டா தெரியும் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நடேசன் எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாவே உட்கார்ந்துருக்காரு. அப்படி கேள் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சுந்தரம், ஏண்டி போனவ போனவ தானடி, எதுக்குடி இப்ப நீ திரும்ப வந்திருக்க? அத்தனை பிள்ளைகளும் சின்ன சின்ன பிள்ளைகளா இருந்துச்சு, அம்புட்டு பிள்ளைகளையும் விட்டுப்புட்டு எவனோ ஒருத்தனை கூட்டிட்டு ஓடுனியடி, இப்ப என்னத்துக்குடி நீ வந்திருக்க? எதுக்குடி இப்ப இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காகவே வந்திருக்கியா? இப்பதாண்டி இந்த குடும்பம் ஏதோ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கு, இது உனக்கு பொறுக்கலையாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சுந்தரம் பார்த்தா கேள்வி கேட்கவும் இங்க பல்லவன் அம்மா எதுவுமே பேசாம அமைதியாவே நிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல பார்த்தா பல்லவன் அம்மா தான் சரியான வில்லி போல. இங்க கஸ்தூரி கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க, எதுக்குடி நீ இப்ப வீட்டுக்கு வந்த, எதுக்கு நீ வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், அவங்களாம் வரல நான் தான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சோழனும் நிலாவும் சொல்லவும், ஏமா உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து கஸ்தூரி கேக்குறாங்க. ஏன் அவங்கள இப்ப கூட்டிட்டு வந்ததுனால என்ன அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இங்க பாரு இவளை பத்தி உனக்கு முழுசா தெரியாது, இவதான் ஏற்கனவே ஒருத்தனை கூட்டிட்டு ஓடுனவளாச்சே, கட்டுன புருஷன் குத்துக்கல்லு மாதிரி இருந்தும் பெத்த பிள்ளைக இருந்தும் கட்டுன புருஷனுடைய மொத தாரத்தோடைய மூணு பிள்ளைக இருந்தும் கிட்டத்தட்ட நாலு பிள்ளைகளையும் அம்போன்னு விட்டுட்டு எவனையோ பல்ல காமிச்சிட்டு போனவதானே இவ, எதுக்கு இப்ப திரும்ப வந்தா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும் அப்பதான் நிலாவும் சோழனும் எதுவுமே பேச முடியல. பல்லவனும் பார்த்தா திகைச்சு போய் நிக்கிறாரு. அப்ப யாரையோ ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிதான் அம்மா நம்மளை விட்டுட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி பல்லவன் பாத்துக்கிட்டே நிக்கிறாரு. அப்பதான் கோமலு பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா நிக்கவும், பேசுடி வாயை திறந்து பேசு, இப்படி முகத்தை வச்சு வச்சுதானடி இந்த வீட்டுக்குள்ள கல்யாணம் பண்ணும்போது நுழைஞ்ச, அதுக்கப்புறம் இந்த பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு எவனையோ கூட்டிட்டு ஓடினவ தானடி, என்ன அவன் எவளையாவது கூட்டிட்டு ஓடிட்டானா இல்ல செத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும் இங்க பார்த்த பல்லவன் அம்மா அமைதியாவே நிக்கிறாங்க, எதுவுமே பேசுற மாதிரியே தெரியல. இங்க பாருடி, நீ இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க கூடாது, முதல்ல துண்டக்கானான் துணியக்கானான்னு ஓடி போயிரு, இந்த வீட்டு பக்கம் இனிமேல் நீ வந்த உன்னைய நானே கழுத்து நெரிச்சு கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாங்க. அப்பதான் நிலாவும் சொல்லணும், போதும் சும்மா நிறுத்துங்க, அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க தான், அதுக்காண்டி திரும்ப வந்தவங்களை இப்படியெல்லாம் நீங்க பேசாதீங்க, அவங்க பல்லவனுடைய அம்மா, பல்லவனுக்கு ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்களுக்கு அம்மா, அவனுக்கு அவங்க அம்மா பார்க்கணும்னு தோணாதா, இல்ல அவங்களுக்கு தான் அவங்களுடைய பிள்ளைய பார்க்கணும்னு தோணாதா, ஏதோ தப்பு பண்ணா அதுக்காக அந்த தப்பையே சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிலாவும் சோழனும் கேட்கவும், உங்களுக்கெல்லாம் முழுசா இவளை பத்தி தெரியாது, இவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஏன் இங்க உட்கார்ந்து இருக்காரு உங்க அப்பா நடேசன், நடேசன் கிட்ட கேட்டு பாருங்க இவளுடைய லட்சணம் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் நடேசன், நல்லா கேளு, இவங்களுக்கெல்லாம் இவளை பத்தி தெரியல, தெரியாம சனியம் பிடிச்சவளை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க எல்லாம் பட்டு திருந்தினாதான் உண்டு, நம்மளாம் சொன்னா இவன் கேட்க மாட்டாங்க, இவ ஒன்னும் அம்புட்டு நல்லவ கிடையாது, எவ்வளவு வினயம் பிடிச்சவ எவ்வளவு சனியம் பிடிச்சவ, வீட்டுக்குள்ள வந்து உட்காந்து இந்த குடும்பத்தையே ரெண்டாக்க போறா, உங்க ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையும் கதி கலங்க வைக்க போறா, இவ அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட சூனியம் பிடிச்சவ, இவளை போய் கொண்டாந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் நியாயம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன், சேரன் எல்லாத்துக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு பயமாவே இருக்கு. எதுக்கு இவங்களை பத்தி இப்படியெல்லாம் அப்பாவும் சொல்றாரு, கஸ்தூரி அத்தையும் சொல்றாங்க, சுந்தரம் பெரியப்பாவும் சொல்றாங்க, அப்ப இவங்க நம்ம குடும்பத்தை பிரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கு பார்த்தா உள்ள ஒரு பயமே வந்துருது.
ஆனா எதுவுமே பேசாம வாயவே திறக்காம பல்லவன் அம்மா பார்த்தா கிருன்னு அமைதியாவே நிக்கிறாங்க. இங்க பாருடி, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும் அப்பதான் பல்லவன் வந்துட்டு, எங்க அம்மா இனிமேல் எங்கேயும் போக மாட்டாங்க, எங்க அம்மா இனிமேல் இங்கதான் இருப்பாங்க, எங்க கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், டேய் பல்லவா, நீ சின்ன பையன்டா, உனக்கு தெரியாது, இவ எந்த அளவுக்கு விஷம் பிடிச்சவனு எங்களுக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், அதெல்லாம் ஒன்னும் கிடையாது, எங்க அம்மா அப்ப எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனா இப்ப எங்க அம்மா மாறிட்டாங்க, இப்ப எங்க கூட தான் எங்க அம்மா இருக்க போறாங்க, எங்க அம்மா கூட நான் இனிமேல் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், அண்ணே இவங்க போற போக்கே சரியில்லைனே, எனக்கு என்னமோ இந்த குடும்பத்தை இவன் நடு தெருவுக்கு கொண்டாந்து இந்த குடும்பத்தையே சீரழிச்சிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குனே அப்படின்னு சொல்லி கஸ்தூரி பார்த்தா கஸ்தூரி அண்ணன் கிட்ட சொல்லவும், விடுமா நம்ம சொல்லிட்டோல, ஆனா இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, இங்க பாருடி, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்க, நல்லா இருக்கிற குடும்பத்துக்குள்ள சனியை புகுந்த மாதிரி நீ புகுந்து தொலைஞ்சிருக்க, இந்த குடும்பத்துக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வையி உன்னைய சும்மா விட மாட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் பார்த்தா மிரட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. நடேசனும் பார்த்தா, நீங்களாம் பட்டு திருந்துவீங்களா, நீங்களாம் பட்டு திருந்துவீங்க, இவ எந்த அளவுக்கு கேடு கட்டவனு உங்களுக்கு போக போக தெரியும்டா, ஒவ்வொருத்தனையும் பாரு, அண்ணன் தம்பின்னு சொல்லி ஒத்துமையா இருக்கீங்கல்ல, உங்களுடைய ஒத்துமை எல்லாத்தையும் கலைக்கிறதுக்குன்னே ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கீயடா, போக போக தெரியும் இவளுடைய அருமை என்னன்னு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நடேசனும் பார்த்தா நல்லா பயமுறுத்தி விட்டுறாரு. நிலாவுக்கும் பார்த்தா ஒரு விதமா பயம் வந்துருது. எதுக்கு எல்லாரும் இவங்களை பத்தி இப்படியே சொல்றாங்க, ஒருவேளை இந்த குடும்பத்துக்குள்ள எதுவும் இவங்க குட்டையை குழப்பி விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி நிலாவுக்கு ஒரு பயமா இருக்கு. பல்லவன் அம்மா உள்ள வந்ததுக்கு முக்கிய காரணமே பல்லவனை பிரிச்சு மொத்தமா அவங்களோட கூட்டிட்டு போன்றதுக்காகத்தான் இங்க பல்லவன் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க.